சமாதானமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதற்கொண்டு இங்கு குழுமி இருக்கிற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் மேலான கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக. மேலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் வைத்த நோன்புகளையும் நாம் தொழுத தொழுகைகளையும் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. குறிப்பாக இன்றைய இஷாவினுடைய தொழுகை, தராவீகினுடைய தொழுகை, வித்ருவாஜிபினுடைய தொழுகை, இதில் ஓதப்பட்ட அனைத்து வசனங்களுடைய நன்மைகளை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று முதல் ரக்காயத்திலிருந்து கடைசி ரக்காயத்து வரை ஓதப்பட்டது ஒரே சூரா. 20 ரக்காயத்தும் ஒரே சூரா தான் ஓதப்பட்டது. குர்ஆனில் மூன்றாவதாக இடம்பெறுகிற ஆல இம்ரான், இம்ரானுடைய சந்ததிகள் என்ற பெயரை கொண்ட பல அற்புதங்களை கொண்ட சூரா. இந்த சூறாவில் ஈசா நபி குறித்தும், மரியம் அம்மையார் குறித்தும், மரியமுடைய தந்தை குறித்தும், மரியமினுடைய தாயை குறித்தும் அல்லாஹ் பேசுவான். மரியமுடைய சொந்தக்காரர் ஜக்கரியா நபி குறித்தும், அவர்களுடைய மனைவி குறித்தும், அவர்களுக்கு பிறக்குகிற யஹ்யா என்ற குழந்தை, இது குறித்தெல்லாம் அல்லாஹ் பேசுகிறான். இந்த அனைத்து செய்திகளிலும் இன்ஷா அல்லாஹ் அடுத்து வருகிற காலத்தில் 16வது ஜுசுவில் இதே வரலாறு இடம்பெறும். அப்பொழுது உங்களுக்கு இது சொல்லப்படும். இன்று நாம் பார்க்குகிற செய்தி, அல்லாஹ் அறிவியல் குறித்து இன்று ஓதப்பட்ட வசனத்தில் முதல் ரக்காயத்தில் ஓதப்பட்ட வசனம், தூலிஜுல் லைல ஃபில் லைலி வ தூலிஜுன் நஹார ஃபில் லைல். இரவை பகலோடு நாம் தான் நுழைவிக்குகிறோம், பகலை இரவோடு நாம் தான் நுழைவிக்கிறோம். இரவோடு பகல் சேருகிறது, பகலோடு இரவு சேருகிறது. சில நேரங்கள் இரவு கூடும், சில நேரங்களில் பகல் கூடும். இப்படி கூடுவதெல்லாம் இந்த இரவு பகல் சேருவதால் தான் இலையுதிர்காலம், வசந்த காலம், கோடை காலம், குளிர்காலம், இந்த இரவு பகல் மாறி மாறி முன்பின்னாகவும் சமமாகவும் சேருவதால் தான் இந்த நான்கு கால பிரிவுகள் ஏற்படுகிறது. மேலும் அல்லாஹ் சொன்னான், வத்துகுரிஜுல் ஹய்ய மினல் மையித்தி.
உயிரற்ற பொருளிலிருந்து உயிரோடு இருக்கிற பொருளை நாம் வெளியாக்கினோம். உயிரோடு இருக்கிற பொருளிலிருந்து உயிரற்ற பொருளை நாம் வெளியாக்கினோம். ஒரு விதை, உயிரற்ற விதை, அது பூமிக்குள் செல்கிற போது உயிரோடு இருக்கிற பயிராக வருகிறது. உயிரோடு இருக்கிற பயிரினுடைய விதை திரும்பவும் உயிரற்றதாக வருகிறது. உயிரற்ற முட்டையிலிருந்து உயிரோடு இருக்கிற கோழி வருகிறது. உயிரோடு இருக்கிற கோழியிலிருந்து உயிரற்ற முட்டை வருகிறது. அல்லாஹ்வை ஈமான் கொண்ட மக்களிலிருந்து ஈமான் கொள்ளாதவர்கள் வெளியாகிறார்கள். ஈமான் கொள்ளாத இறை மறுப்பாளர்களிலிருந்து நவ முஸ்லிம்களாக இறை நம்பிக்கை பெற்ற மனிதர்கள் மாறுகிறார்கள். இந்த சுழற்சியில் எல்லாம் எல்லா பொருட்களிலும் உண்டு, எல்லா விஷயங்களிலும் உண்டு. அவன் நாடியவாறே படைக்குகிறான், அவன் நாடியவாறே ரிசுக் அளிக்கிறான் என்று படைப்பினமுடைய ஒட்டுமொத்த தாத்பரியத்தை அழகாக குரானில் என்று ஓதப்பட்ட ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். இரண்டாவது செய்தியாக, இந்த ஆல இம்ரான் என்ற அத்தியாயம் ஏன் இறங்கியது, இதனால் இந்த சூறாவை அல்லாஹ் இறக்கி வைத்தான். இப்னு இஸ்ஹாக் என்ற ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அவங்க வரலாற்று கிதாபில் பதிவு செய்கிறாங்க. மதீனாவில் மஸ்ஜித் நபவியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசர் தொழுகை நடந்துகிட்டு இருக்கு. தொழுகை நடக்கும்போது யமன் தேசத்திலிருந்து சித்தீன ராகிபன் 60 ஃபாதர், கிறிஸ்தவ ஃபாதர்கள் யமன் நாட்டிலிருந்து கிளம்பி மதீனாவுக்கு வந்தாங்க. இந்த ஹதீஸை அறிவிப்பவர்கள் சொல்லுகிறார்கள், இதற்கப்புறம் இப்படிப்பட்ட மனிதர்களை நாங்கள் பார்த்தது கிடையாது. அழகான உடை, அவர்கள் உடுத்தி இருந்த அந்த ஆடை தரை வரை நீண்டிருந்தது. அவர்கள் போட்டிருந்த துண்டு நீளமாக இருந்தது. கம்பீரமான தோற்றத்தில் பள்ளிவாசலுக்கு வெளியில் 60 ஃபாதர்கள், கிறிஸ்தவ ஃபாதர்கள் வந்து குதிரையில் நிற்கிறார்கள். அசர் தொழுகை நடந்து முடிந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்தார்கள். அந்த கிறிஸ்தவர்களுக்கு தொழுகையினுடைய நேரம் வந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஅவுஹும், அவர்களை விட்டு விடுங்கள். அந்த கிறிஸ்தவர்கள் பள்ளிக்குள் வந்து அவருடைய தொழுகையை தொழுகட்டும். அந்த 60 ஃபாதர்கள் மஸ்ஜித் நபவிக்குள் வந்து மினல் மஷ்ரிக், கிழக்கு திசையிலிருந்து தொழுதார்கள். நம்மை போன்று மேற்கில் தொழுகவில்லை. பள்ளிவாசலுக்குள் அவருடைய முறைப்படி கிழக்கு திசையை நோக்கி தொழுதாங்க. தொழுக முடிஞ்சு அந்த 60 பேரில் 14 பேர் திறமையானவர்கள். அந்த 14 பேரில் 3 பேர் வேதம் படித்த திறமையானவர்கள். அபுல் ஹாரிஸ், ஈசா, அப்துல் ஐயூம், இந்த 3 பேர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. 60 பேர்ல அதிலும் திறமையான 14 பேர், அதிலும் திறமையான 3 பேர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இயேசுதான் கடவுள் 3 செய்தியை சொன்னார்கள். ஹுவல்லாஹ், வலதுல்லா, சாலிசு சலாசா. ஈசா என்று நாம் சொல்கிறோம், இயேசு என்று அவர்கள் சொல்கிறார்கள். அவங்க சொன்னாங்க, முஹம்மதே, இயேசுதான் கடவுள், அவர்தான் கடவுளின் பிள்ளை. அல்லாஹ்வும் மரியமும் இயேசுவும் மூவரும் கடவுள். இந்த மூவரில் மூன்றாவது மனிதர் இயேசு. இதை நீங்கள் மறுக்குகிறீர்கள், என்ன காரணம்? எதனால் நீங்கள் மறுக்குகிறீர்கள்? உங்கள் குரானிலே வருகிறது, இந்த 3 செய்திகளும் உங்கள் குரானிலே உண்டு, நாங்கள் சொல்லுகிறோம் என்று குரானுடைய ஆயத்தை ஆதாரமாக வைத்தார்கள். இன்று ஓதப்பட்ட வசனங்கள் அனைத்தும் இதற்கு பதில் உண்டு. அவர்கள் சொன்னார்கள் என்று ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஈசா நபி அவர்கள் ஒவ்வொருல் அக்மக வல் அப்ரஸ வ உஹில் மௌத்தா. ஏன் நாங்கள் இயேசுவை கடவுள் என்று சொல்கிறோம்? மரணித்தவர்களை அவர் உயிர்ப்பிக்குகிறார், கண் தெரியாதவர்களுக்கு கண்ணை தருகிறார், வெண்குஷ்ட நோயாளியை குணப்படுத்துகிறார். ஒரு களிமண்ணை எடுத்து உருவமாக செய்து பொம்மையாக செய்து ஊதினால் அது உயிர் பெற்று பறக்கும். இது கடவுளுடைய தன்மை அல்லவா? குரானிலே வருகிறதே, குரானில் அப்படித்தானே இருக்கிறது ஈசா குறித்து. அப்பொழுது அவர் கடவுள் தானே. மேலும் சொன்னார்கள், இந்த ஈசாவை எப்படி அல்லாஹ் படைத்தான்? குரானில் வருகிறது, ஒரு ரூஹும் மின்ஹு, அல்லாஹ் ஊதி படைத்தான். அல்லாஹ்வுடைய உயிரை அல்லாஹ் ஊதினான். அவ கடவுளுடைய உயிர் ஒன்றுக்கு செலுத்தப்பட்டால் அது கடவுளின் பிள்ளைதானே அப்படின்னாங்க. மூணாவது சொன்னார்கள், 3 கடவுளில் இவரும் ஒருவர். அல்லாஹ், மரியம், ஈசா மூவரும் கடவுள்கள். ஆதாரத்தை குரானை வைத்தே சொன்னார்கள். குரானில் அல்லாஹ் சொல்லுவான், நாம் தாம் படைத்தோம், நாம் தான் ஆக்கினோம், நாம் தான் விதியை ஏற்படுத்தினோம், நாம் தான் மரணத்தை கொடுத்தோம், அனைத்தையும் நாமே சரி செய்தோம், நாமே விரித்தோம். பாருங்கள், குர்ஆனில் அல்லாஹ் நாம் என்று சொல்கிறான், நான் சொல்லல, ஒருமையாக சொல்லவில்லை, பன்மையாக அல்லாஹ் சொல்கிறான். ஒரு மனிதன் தன்னை ஒருமையாகத்தான் சொல்ல வேண்டும். பன்மையாக சொன்னால் அவனோடு கூட்டு உண்டு, பல பேர் சேர்ந்து விடுவார்கள். அப்பொழுது அல்லாஹ் பன்மையாக சொல்லுவதால் அல்லாஹ்வும் கடவுள், மரியமும் கடவுள், ஈசா இயேசுவும் கடவுள். இப்படி ஒரு கேள்வி கேட்டோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே அமைதி ஆயிடுவாங்க. என்ன பதில் சொல்றது? உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆல இம்ரான் சூராவை இறக்கி வைத்தார். 80க்கும் மேற்பட்ட வசனங்கள் இறங்கியது. நாயகம் ஒவ்வொன்றுக்கும் பதில் சொன்னார்கள். ஈசா இறந்ததை உயிர்ப்பித்தார்கள் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு. ஈசா கண்ணை தெரிய வைத்தார்கள் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு. நோயாளியை குணப்படுத்தினார்கள் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு. களிமண்ணை எடுத்து பறவையாக செய்து ஊதினார்கள், உயிர் பெற்றது, அதுவும் அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு. நீங்கள் நம்பவில்லையா? அப்படி என்றால் நீங்கள் மூசாவையும் கடவுள் என்றுதான் சொல்ல வேண்டும். மூசா ஒரு அடி அடித்தார், கடல் பிளந்தது. மூசா பல்வேறு அற்புதங்களை பார்த்தார். வானத்திலிருந்து உணவு வந்தது, பாறையிலிருந்து தண்ணீர் வந்தது, அந்த சமுதாயம் குடித்தார்கள், தலைக்கு மேல் நிழல் வந்தது. மூசாவை ஏன் நீங்கள் கடவுளாக்கவில்லை? எப்படி மூசாவிற்கு இறைவன் அற்புதத்தை கொடுத்தானோ அதே போன்றுதான் ஈசாவுக்கும் அல்லாஹ் கொடுத்தான். இரண்டாவது அவர்கள் சொன்னார்கள், ஈசா அல்லாஹ்வுடைய குழந்தை, மகன். காரணம், அல்லாஹ் ஊதி படைத்தான். அதற்கும் இந்த அன்றைய சூறாவில் ஆயத்து உண்டு. அல்லாஹ் சொல்கிறான், இன்ன மஸல ஈசா இந்தல்லாஹி கமஸலி ஆதம். நாம் ஆதமை எப்படி படைத்தோமோ அதே போன்றுதான் ஈசாவையும் படைத்தோம். ஈசாவிற்காவது தாய் உண்டு மரியம், ஆதமிற்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை. ஆதமை எப்படி அல்லாஹ் ஊதி படைத்தானோ, தன் உயிரை கொடுத்து படைத்தானோ, அதுபோன்றுதான் ஈசாவையும் படைத்தான். ஆதமும் படைப்புதான், ஈசாவும் படைப்புதான். மூன்றாவது அவர்கள் கேட்ட கேள்வி, மூன்று கடவுள்.
காரணம், குரானில் அல்லாஹ் நாம் என்று சொல்லுகிறான். பொதுவா நம்ம பேசும்போது, ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது எப்படி பேசுவோம்? நம்ம சொன்ன செய்தியை இன்னும் வலுவா சொல்லணும் அப்படின்னா நம்ம புழக்கத்துல சொல்றது, நான் தான் பண்ணோம், நாம தான் செஞ்சோம், நம்ம இல்லையா நடந்திருக்குமா? இந்த நாம் என்ற வார்த்தை பன்மை அல்ல, நான் மட்டும்தான் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு தன்னை உயர்த்தி காட்டுவதற்குத்தான் அல்லாஹ் தன்னை நாம் என்று சொல்லுகிறான். நாம் எப்படி தமிழில் பேசுகிறோமோ, அரபியில் பல இலக்கணம் உண்டு. இந்த நஹ்னு பன்மையான என்ற வார்த்தை தன்னை மிகைப்படுத்தி, லி முஅல்லமில் கபீர், தன்னை உயர்த்தி தான் மட்டும்தான் என்று சொல்வதற்காகத்தான் குரானில் எல்லா இடத்திலும் அல்லாஹ் நாம் என்று சொல்கிறான். அல்லாஹ்விற்கு மனைவியோ பிள்ளையோ கிடையாது. இந்த இலக்கணத்தை விளங்காத கிறிஸ்துவர்கள் மதம் மாறி விட்டார்கள் என்று சொன்ன செய்தியை வரலாறுகளில் பார்க்கிறோம். இதற்கு பின்னால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. இதற்கு பின்பாக நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்த வருடம் ரமலானில் பார்ப்போம். அன்பானவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்ட குரானை நன்கு விளங்க வேண்டும், நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். அது சொல்லுகிற அற்புதமான பேச்சும் இலக்கணமும் நுட்பமான அறிவும் குரானில் உண்டு. குரானை வெல்ல இந்த உலகத்தில் எந்த வேதமும் கிடையாது, எந்த மனிதரும் கிடையாது, யாராலும் ஒரு புள்ளியை கூட மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான குரானை வரலாறுகளிலும் அறிவியலும் மருத்துவமும் ஆன்மீகமும் அனைத்தும் குரானில் உண்டு. அதை அறிந்து வாழுகிற நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி தந்தருள்வானாக. மரணிக்கிற தருணத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளித்து மரணிக்கிற பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. வாகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.